நெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகருடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். அருள்நலம் பொருந்தியவர்கள் பொதிகை மலையிலே இருந்து நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமான் இந்த குடிலிலே வந்து வேண்டுவார்க்கு வேண்டுவதே ஈவான் கண்டாய் என்கின்ற அடிப்படையிலே அகத்தியர் குடிலிலே எழுந்து நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அத்தகைய அகத்தியர் சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பெற்றவர். கைலையிலே எல்லா மக்களும் அங்கே திருக்கல்யாணத்தை காண வேண்டும் என்ற போது அதனால் ஏற்பட்டதாக இருக்கக்கூடிய அந்த ஏற்றத்தை இங்கே வந்து அவர்கள் சரி செய்த பெருமைக்குரியவர்கள். அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கதை தான். அத்தகைய அகத்தியர் குடிலிலே நம்முடைய நாதன் நாமம் நவில் நல்வேள்வி நூறு நூறு ஆயிரம் பரவுதல். இன்னைக்கு செஞ்சா நாளைக்கு செஞ்சா அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறார். என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னோம்னா, நாலு தடவை நம்முடைய நாக்குக்கு பழக்கிட்டோம்னா அது நமக்கு எப்பவும் சொல்லிட்டே இருக்கும். அப்ப என்ன செய்யலாம், இப்போ நாம திருமேனி சிவலிங்க திருமேனியில கண்ட இறைவனை வீட்டுல ஒரு விளக்கேத்தி வச்சு இதே மாதிரி சொல்லலாம். தினம் காலையில ஒரு பதினோரு தடவை சொல்லலாம், பதினாறு தடவை சொல்லலாம், உங்களுக்கு எவ்வளவு நேரம் சொல்ல முடியும் சொல்லலாம். சாயந்தர நேரம் அதே மாதிரி சொல்லலாம். அப்ப இது தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கும். வாழ் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் வாழலாம் கொங்குங்கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி சிங்கமளப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ வங்கையப் பூம்புணல் வாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.
கோடி அர்ச்சனை நாற்பத்தி ஒன்றாவது அமர்வு.
என்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நமகோம். ஓம் நம சிவாய சிவாய நமகோம்.
நாற்பத்தி ரெண்டாவது அமர்வு திருக்கோவிலில் கோடி அர்ச்சனை.
மார்கழித் திருவிழா பிரணவ மந்திரத் திருவிழா மாதவத் திருவிழா சர்வமங்களத் திருவிழா. மார்கழித் திருவிழா பிரணவ மந்திரத் திருவிழா மாதவத் திருவிழா சர்வமங்களத் திருவிழா.
கோடி அர்ச்சனை நாற்பத்தி மூணாவது அமர்வு திருக்கோவிலில்.
சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம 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 சிவாய சிவாய நமகோம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோ.
கோடி அர்ச்சனை நாற்பத்தி நாலாவது அமர்வு திருக்கோவிலில்.
ஓம் நம சிவாய சிவாய நமகோம். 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 ஓம் நம சிவாய சிவாய நமகோம்.
கோடி அர்ச்சனை நாற்பத்தி ஐந்தாவது அமர்வு திருக்கோவிலில்.
ஓம் போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 சிவாய நம ஓம். ஓம் போற்றி ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம். ஓம் போற்றி.
கோடி அர்ச்சனை நாற்பத்தி ஆறாவது அமர்வு திருக்கோவிலில்.
போற்றி ஓம் நம சிவாய.
போற்றி ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய. போற்றி ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
கோடி அர்ச்சனை நாற்பத்தி ஏழாவது அமர்வு திருக்கோவிலில்.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
நாற்பத்தி எட்டாவது அமர்வு சிவனடியார் இல்லத்திலே.
நமச்சிவாய சிவாய நம.
போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம.
போற்றிவா நமச்சிவாய சிவாய நம.
போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம.
போற்றிவா நமச்சிவாய சிவாய நம.
போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம.
போற்றிவா நமச்சிவாய சிவாய நம.
போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம.
போற்றிவா நமச்சிவாய சிவாய நம.
போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம.
போற்றிவா நமச்சிவாய சிவாய நம.
போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம.
போற்றிவா நமச்சிவாய சிவாய நம.
போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம.
போற்றிவா நமச்சிவாய சிவாய நம.
போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம.
போற்றிவா நமச்சிவாய சிவாய நம.
போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம.
போற்றிவா நமச்சிவாய சிவாய நம.
போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம.
போற்றிவா
நாற்பத்தி ஒன்பதாவது அமர்வு திருக்கோவிலில் கோடி அர்ச்சனை.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
கோடி அர்ச்சனை ஐம்பதாவது அமர்வு திருக்கோவிலில்.
சிவாய சிவாய நமகோம். போற்றிவோம் நம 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 சிவாய சிவாய நமகோம்.
கோடி அர்ச்சனை ஐம்பத்தி ஓராவது அமர்வு திருக்கோயிலில். கோடி அர்ச்சனை ஐம்பத்தி ரெண்டாவது அமர்வு திருக்கோயிலில்.
போற்றிவோம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றிவோம் நம சிவாய சிவாய நமகோம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம்.
கோடி அர்ச்சனை ஐம்பத்தி மூணாவது அமர்வு திருக்கோயிலில். கோடி அர்ச்சனை ஐம்பத்தி நாலாவது அமர்வு சிவனடியார்கள்.
சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய.
கோடி அர்ச்சனை ஐம்பத்தி ஐந்தாவது அமர்வு சிவனடியார்கள்.
நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் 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 போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய.
கோடி அர்ச்சனை ஐம்பத்தி ஆறாவது அமர்வு சிவனடியார்கள்.
நம ஓம் போற்றி ஓம் நம சிவாய சிவாய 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 நம ஓம்.
தொடரும் கோடி அர்ச்சனை இன்று கடைசி நாள். லைவாக மாலை ஆறு மணிக்கு பார்க்கலாம்.
மார்கழி திருவிழா பிரணவ மந்திரத் திருவிழா, மாதவ திருவிழா சர்வமங்கள திருவிழா. மார்கழி திருவிழா பிரணவ மந்திரத் திருவிழா, மாதவ திருவிழா சர்வமங்கள திருவிழா. சங்கம திருவிழா பக்தி சிந்தையின் திருவிழா, சுந்தர திருவிழா தீபச் சுடரொளி திருவிழா. சங்கம திருவிழா பக்தி சிந்தையின் திருவிழா, சுந்தர திருவிழா தீபச் சுடரொளி திருவிழா. பன்னிசை திருவிழா தெய்வ பாசுரத் திருவிழா, திகழும் பண்டித திருவிழா, திரளும் பக்தரின் திருவிழா. மார்கழி திருவிழா பிரணவ மந்திர திருவிழா, மாதவ திருவிழா சர்வமங்கள திருவிழா.